நம் தேவனாகிய இயேசு கிறிஸ்துவினால் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் சந்தோஷமும் உண்டாவதாக. இன்றைக்கு நாம பெற்றுக்கொள்ள போகிற மகா மேன்மையான கிருபையை குறித்து பார்க்க போறோம். அதற்குரிய வேத பகுதி 2 கொரிந்தியர் 4வது அதிகாரம் வசனம் 17. 2 Corinthians chapter 4 verse 17. மேலும் காணப்படுகிறவைகளை அல்ல, காணப்படாதவைகளை நோக்கியிருக்கிற நமக்கு அதிசீக்கிரத்தில் நீங்கும் லேசான நம்முடைய உபத்திரவம் மிகவும் அதிகமான நித்திய கனமகிமையை உண்டாக்குகிறது. இந்த வசனத்துடைய நிறைவு பகுதியில மிகவும் அதிகமான நித்திய கனமகிமைன்னு சொல்லப்பட்டிருக்கு இல்லையா? இதுவே நாம பெற்றுக்கொள்ள போகிற மகா மேன்மையான கிருபையாக இருக்க போகுது. நாம இருக்கிற இந்த கிருபையின் காலத்தை சரியாக பிரயோஜனப்படுத்தி கொண்டோமேயானால் நம்மால அதிகமான நித்திய கனமகிமைய பெற்றுக்கொள்ள முடியும். அதற்கு நாம தேவனுடைய பாடுகளுக்கு பங்காளிகளாக இருக்கணும். அப்படியாகவே நாம் அவருடைய மகிமைக்கு பங்காளிகளாக இருக்க முடியுங்கிறத ஏற்கனவே நாம வேத பகுதிகளில் பார்த்திருக்கிறோம். அந்தபடி இந்த வசனத்துடைய துவக்கத்துல மேலும் காணப்படுகிறவைகளை அல்ல, காணப்படாதவைகளை நோக்கியிருக்கிற நமக்குன்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த வார்த்தைகள் நமக்கு விசுவாசத்துல நினைப்பூட்டுது. எபிரேயர் 11வது அதிகாரம் முதல் வசனத்துல விசுவாசமானது நம்பப்படுகிறவர்களின் உறுதியும் காணப்படாதவைகளின் நிச்சயமா இருக்கிறதுன்னு சொல்லப்பட்டிருக்கு இல்லையா? அப்படியாக காணப்படாத போதும் அதுல உறுதியான நம்பிக்கையோடு இருப்பதுதான் மெய்யான விசுவாசமாக இருக்கு. அப்படியான விசுவாசத்துல நாம நிலைத்திருக்கும் போது நாம இந்த பூமியில படுகிற உபத்திரவங்கள்லாம் நமக்கு பெருசாகவே தெரியாது. இந்த வசனத்துடைய துவக்கத்தை 13வது வசனத்துல இருந்து பார்த்தோம்னா நமக்கு இன்னும் தெளிவுபட புரியும். அப்படியாக இந்த அதிகாரத்துடைய 13வது வசனத்துல விசுவாசித்தேன் ஆகையால் பேசினேன் என்று எழுதியிருக்கிறபடி நாங்களும் அந்த விசுவாசத்தின் ஆவியை உடையவர்களாயிருந்து விசுவாசிக்கிறபடியால் பேசுகிறோம். இந்த வசனத்துல பவுலடியார் சொன்னபடி அவர் விசுவாசிக்கிறதுனால பேசுறாரு. இந்த விசுவாசமானது காணப்படாதவையாகவே இருக்கு. ஏன்னா அவருடைய பூமிக்குரிய வாழ்க்கையை எடுத்துக்கொண்டோமே ஆனால் அவர் எப்போ சுவிசேஷத்தை அநேக இடத்துல அறிவிக்க போனாரோ அவருக்கு அநேக உபத்திரவங்களும் அநேக கடினமான சூழ்நிலைகளுமே நேரிட்டது. அப்படியாக இருக்கும்போது அவர் எந்த நம்பிக்கையில இந்த ஊழியத்தை செய்து கொண்டிருக்கிறாரு? தேவன் ஒரு நாள் அவருக்கு இந்த நித்திய கனமகிமையை கொடுப்பார்னு. இந்த தற்கால பாடுகள் அவர் அடைய போகிற நித்திய கனமகிமைக்கு ஒரு நாளும் ஒப்பாகாதுங்கிற நம்பிக்கை இருக்கிறதுனால அந்தபடியாக கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை எழுப்பின தேவன் நம்மையும் தமக்கு முன்பாக நிறுத்துவாருங்கிற நம்பிக்கை இருக்குன்னு சொல்றாரு. அவர் கொண்டிருக்கிற இந்த நம்பிக்கைய அவர் இன்னும் காணல. அப்படி காணப்படாத போதும் அவர் நிச்சயத்திருக்கிறாரு. மேலும் இந்த அதிகாரத்துடைய 15வது வசனத்துல தேவனுடைய மகிமை விளங்குவதற்கு ஏதுவாக கிருபையானது அநேகருடைய ஸ்தோத்திரத்தினாலே பெருகும்படிக்கு இவையெல்லாம் உங்கள் நிமித்தம் உண்டாயிருக்கிறதுன்னு சொல்லியிருக்காரு. அப்படியாக பவுலடியார் தன்னுடைய ஊழியத்தின் மூலமாக திருவசனத்தை அநேக இடத்துல கொண்டு போய் சேர்த்து அவர்கள் மூலமாகவும் தேவனுக்கு ஸ்தோத்திரம் பெறுவதனால கிருபையானது அவர்கள் மூலமாக இன்னும் பெருகுகிறதாக இருக்கு.
அப்படியாக தேவனுடைய கிருபை காணப்படுறதுனால அவங்க சோர்ந்து போகாம இந்த ஊழியத்தை செய்து கொண்டிருக்கிறாங்க. அதையே 16வது வசனத்துல, ஆனபடியினாலே நாங்கள் சோர்ந்து போகிறதில்லை, எங்கள் புறம்பான மனுஷனானது அழிந்தும் உள்ளான மனுஷனானது நாளுக்கு நாள் புதிதாக்கப்படுகிறதுன்னு சொல்லியிருக்கிறாரு. அப்படியாக அவர் சோர்ந்து போகாம ஊழியம் செய்து கொண்டிருக்கிறது எதனால? அவருக்குள்ளார இருக்கிற புறம்பான மனுஷனாகிய மாம்ச சிந்தை ஒழிந்து உள்ளான மனுஷனானது நாளுக்கு நாள் புதிதாகி ஆவிக்குரிய மனிதனாக அவர் மறுரூபப்படுகிறதுனால, அந்த மாற்றம் எல்லாரிடத்திலையும் காணப்படுங்கிற நம்பிக்கை இருக்கிறதுனால, இந்தப்படியான காரியங்கள் காணப்படாதவைகளாக இருந்தாலும் அதுவே அவருக்கு நம்பிக்கையை தருகிறது. அதன் மூலமாக இப்போ அவர் படுகிற பாடுகளை அவர் பெருசாக எடுத்துக்கொள்ளாம அது சீக்கிரத்துல நீங்கும் இந்த லேசான உபத்திரவம்ங்கிறத நம்பி அவர் அடைய போகிற நித்திய கனமகிமைய மகா பெரிய கிருபையாக நினைக்கிறாரு. இந்தப்படியான கிருபையை எதிர்நோக்கி பார்ப்பவர்களாக அல்லவா நாமும் இருக்கணும். அன்றைக்கு பவுலடியார் இந்த உலக பிரகாரமான ஆசீர்வாதத்துல பெருகினவராக இல்ல, ஆனாலும் தன்னுடைய ஊழியத்தின் மூலமாக அநேகரை தேவனுக்குள்ளார மறுரூபப்படுத்த முடியுங்கிற நம்பிக்கையில இருக்கிறாரு. அது அவருக்குள்ளேயும் நடக்கிறத உணர்றாரு. அப்படியாக அநேகர் இடத்துல கிருபை பெருகும்படியான அவருடைய ஊழியமானது அவருக்கு காணப்படாத நித்திய கனமகிமை தருங்கிற நம்பிக்கையோடு இருக்கிறாரு. இந்த நம்பிக்கை நமக்குள்ளார காணப்படுதா? கிருபையின் காலத்துல இருக்கிற நாம இந்த விசுவாசத்தோடு இருக்கிறோமா? நாம காணப்படாத காரியங்களை நித்தியமாக எடுத்துக்கொண்டு பார்க்கிறோமா? ஆண்டவரை விசுவாசிச்சு அவருடைய வார்த்தைகளை அநேகருக்கு பறைசாற்றி அவருடைய ஊழியத்தை செய்து வருகிறோமா? அப்படி செய்யும் போது நமக்கு வரவிருக்கிற மிகவும் அதிகமான நித்திய கனமகிமைய எதிர்நோக்கி பார்க்கிறோமா? அப்படி காணப்படாத ஒன்றிற்காக நம்பிக்கையோடு காத்திருப்பதல்லவா உண்மையான விசுவாசமா இருக்கும். அந்தப்படியான விசுவாசமே நம்ம ஒவ்வொரு இடத்துலயும் காணப்படணுங்கிறத தேவன் எதிர்பார்க்கிறாரு. இதை அறிந்து கொண்டு விசுவாசத்துல உறுதியா நிலைத்திருக்கும் போது அதிசீக்கிரத்தில் நீங்கிவிடும் இந்த லேசான உபத்திரவங்கிறத நம்பி நமக்காக வைக்கப்பட்டிருக்கிற மகா மேன்மையான கிருபையான நித்திய கனமகிமையை பெற்றுக்கொள்ள அவரை நோக்கி பார்ப்போமா? கர்த்தாவே, தேவாதி தேவனே, உமக்கே இந்த வேளையில் நன்றி செலுத்துகிறோம் ராஜா. அப்பா, விசுவாசமானது நம்பப்படுகிறவர்களின் உறுதியும் காணப்படாதவர்களின் நிச்சயமா இருக்கிறதுங்கிறத அறிந்து கொண்டு எங்களுடைய வாழ்க்கையில உண்டாகிற இந்த லேசான உபத்திரவங்கள் அது சீக்கிரத்தில் நீங்கிவிடும் என்பதை உணர்ந்து கொண்டு உங்க மீது நாங்க வைத்திருக்கிற விசுவாசத்தினால உம்முடைய திருவசனத்தை அநேகருக்கு பிரசங்கிச்சு அதன் மூலமா எங்களுக்கு உபத்திரவம் உண்டானாலும் அதுல கிருபையானது பெருகும்படியாக தேவரீர் நியமித்திருக்கீங்கிறத நாங்க உணர்வுள்ள இதயத்தோடு பார்க்கணும் ராஜா. அப்படியாக சோர்ந்து போகாம இந்த கிருபையின் காலத்தை சரியாக பிரயோஜனப்படுத்தி கொண்டு நாங்க அடைய போகிற மகா மேன்மையான கிருபையான நித்திய கனமகிமையை சுதந்திரிக்க தேவரீர் எங்களை நடத்தியருளுங்க. அப்படியே நீங்க நடத்த போகிற கிருபைக்காய் நன்றி. சகலவித துதி மகிமை கனம் யாவும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன்.